ஓம் மகா செல்வ கணபதி பகவே சரணம். கடக ராசி நேயர்களுக்கு இந்த வார பதிவு குரோதி ஆண்டு ஆனி 13ஆம் தேதி மதியம் 2 மணி வரை சதய நட்சத்திரம், அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம். இன்று சந்திராஷ்டமம். 2 நாட்கள் மிக பொறுமையாக இருப்பது நல்லது. கடகராசி நேயர்கள் எந்த விஷயங்களை பற்றி, ஒரு பிரச்சனைகளை பற்றி ஆய்வு செய்வதோ அல்லது வாக்குவாதங்கள் செய்வதோ இல்லை ஏதாவது ஒரு தீர்மானம் கொண்டு வருவதோ அதெல்லாம் கூடாது. பொறுமையாக அமைதியாக இருப்பது நல்லது. 2 நாள் தள்ளி போட்டு நீங்கள் செஞ்சாலும் நல்லது நடக்கும். ஏன்னா இந்த நேரம் பார்த்தீங்கன்னா சூழ்ச்சி கவ்வும். சூழ்ச்சி எந்த பக்கம் யார் செய்வார்கள் என்று தெரியாது. நீங்கள் பணி செய்யும் வேலை செய்யும் இடத்தில் இருந்தாலும் சரி, அல்லது வீட்டிலே வந்து சூழ்ச்சிகள் செய்வார்கள். ஒரு பெரிய குடும்பத்தில் உறவுகளாக இருந்தாலும் அல்லது நண்பர்கள் கூட்டத்தில் இருந்தாலும் சூழ்ச்சிகள் செய்வார்கள். சூழ்ச்சி கவ்வாமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது நல்லது. ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாக சந்திராஷ்டமம் நேரத்தை எந்த கெடுதலும் வராமல் தடுத்து கொள்ளலாம். பிள்ளையாருக்கும் அருகம்புல் வைத்து வழிபடுவதன் மூலமாக சந்திரன் என்றாலே பிள்ளையாரை வழிபடுவது நல்லது. எந்த தோஷமும் வராது. பிள்ளையாருக்கு அருகம்புல் வைத்து வெள்ளம் உருண்டை வைத்து அர்ச்சனை செய்து வழிபடுவது, தீபம் ஏற்றி தேங்காய் உடைப்பது, உங்கள் வேலையை நீங்கள் செஞ்சுட்டே இருக்கலாம். இந்த சந்திராஷ்டம நாளில் எல்லாமே செய்யக்கூடாதுன்னு இல்லை, புதுசாக எதையும் செய்யக்கூடாது. ஒரு வீடு அக்ரிமெண்ட்டோ அல்லது வீடு பார்க்க போகிறதோ பொண்ணு பார்க்க போகிறதோ அதெல்லாம் போகக்கூடாது. கணவன் மனைவி கண்டிப்பாக எப்போ இந்த கிரகம் உங்களை காத்து கொண்டே இருக்கும். நீங்கள் எப்போ பேச ஆரம்பிப்பீங்க, அங்கே வந்து அந்த பேச்சில் நுழைந்து கொண்டு அந்த பேச்சின் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்து விடலாம் என்று நினைக்கும் அந்த கிரகம். ஆகையால் எதை பேசினாலும் யோசித்து சிந்தித்து பேசுவது கடகராசினியர்களுக்கு நல்லது. கடகராசினியர்கள் ரொம்ப ஆனஸ்டாக இருப்பாங்க. கொஞ்சம் அவங்க கோபம் குறைப்பது நல்லது. மன உறுதி அதிகமானவர்கள். மன உறுதி பார்த்தீங்கன்னா ஸ்டபன் லேடி சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மன வலிமை அதிகம் பெற்றவர்கள், திட்டம் போட்டு செய்யக்கூடியவர்கள், எதை செய்தாலும் திட்டம் போட்டு செய்யக்கூடியவர்கள், பின் வருவதை முன்கூட்டியே யோசித்து செயல்படுவார்கள். இருந்தாலும் இந்த அஷ்டமத்து சனியில் சனி பகவான் லீலையால் எவ்வளவு திறமை இருந்தாலும் சில சிக்கல்களில் மாட்டிக்கொள்ள அந்த கிரகங்கள் தன்னுடைய கடமையை செய்யும். கவனமாக இருப்பது நல்லது. அஷ்டமத்து சனி, சந்திராஷ்டமம், அஷ்டமத்து சந்திரன், இந்த இரண்டு கிரகங்களும் எட்டாம் இடத்தில் மறைந்து விட்டார். சந்திரன் என்பவன் மனோகாரகன், உங்கள் ராசிக்கு அதிபதி அவரே. மனநிலை அதாவது செயல்பட்டு இருக்கிறது என்று அர்த்தம். இப்பொழுது இந்த நேரத்தில் வந்து எந்த சின்ன தப்பு செய்தாலும் அது வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். ஆகையால் மௌனமாக இருப்பது நல்லது. சந்திரனுக்கு அதிபதி வெங்கடேச பெருமாளை வழிபடுவது நல்லது. அல்லது அன்னை பார்வதி, மகாசக்தி போன்ற சக்தி வடிவங்களை வழிபடுவது நல்லது. மூன்றாம் இடத்தில் கேது, அதாவது கன்னி ராசியில் கேது. அடுத்து பாக்கியஸ்தானத்தில் ராகு. ராகு மூலமாக இது எல்லோருக்கும் ஒரே பதிவு அல்ல. ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு கடகராசிக்காரர்களுக்கும் கிரகங்கள் மாறி மாறி இருக்கும், தசைகள் மாறி இருக்கும், தசா புத்திகள் மாறி இருக்கும், நட்சத்திரங்கள் மாறி இருக்கும், பிறந்த நேரங்கள் மாறி இருக்கும். அதன் அடிப்படையில் தான் லக்னங்கள் மாறி இருக்கும். அதன் அடிப்படையில் தான் அவரவர்கள் வாழ்க்கையில் நல்லது கெட்டது எல்லாமே நடக்கும். இது பொது பலன்கள் மட்டுமே. நல்ல விஷயங்களாக இருந்தால் எடுத்துக்கொள்வது நல்லது. ராகு ஒன்பதில் ராகு பூர்வ புண்ணிய, அதாவது மன்னிக்கவும், பாக்கியஸ்தானம். உங்கள் மூதாதையர்கள் மூலம் ஏதாவது சொத்து வரவுகள் இருந்தால் அது வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அடுத்து 10ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான், 10இல் செவ்வாய், 11ஆம் இடத்தில் குரு. 12 ஆண்டுகளுக்கு பிறகு சுக்கிரன் வீட்டில் குரு 11ஆம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். 12ஆம் இடத்தில் லாபஸ்தானாதிபதி, 12ஆம் இடத்தில் தனாதிபதி, 12ஆம் இடத்தில் புதன், 3க்கும் 12க்கும் உடையவர். 3 கிரகங்கள் உள்ளது. புதன் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். மாணவ மாணவிகளுக்கு எந்த தடை இல்லாமல் சிறப்பாக செல்லும், நிறைய வெற்றிகளை கொடுக்கும். மாணவ மாணவிகளுக்கு தடைகள் எதுவும் இருக்காது.
பொறுமையாக இருப்பது நல்லது. மாணவ மாணவிகள் நல்ல நண்பர்களை தேடிக்கொள்வது நல்லது. ஒரு நல்ல நண்பனால் தான், அது பெண் தோழியாக இருந்தாலும் தோழனாக இருந்தாலும், அவர்கள் நீங்கள் தேர்ந்தெடுக்கும் நண்பர்கள் மூலம்தான் உங்கள் எதிர்காலமே அமையும். ஆகையால் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வது நல்லது. படிப்பில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்க நீங்கள் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுவது, ஐங்கிரீவர் பகவானை வழிபடுவது, குரு தட்சிணாமூர்த்தி பகவான், குரு என்பவர் ஆசிரியர், இந்த குரு பகவானை வழிபடுவது நல்லது. அடுத்து அதாவது வாழ்க்கையினாலே பார்த்தீங்கன்னா போராட்டம் நிறைய பிரச்சனைகள் எப்பவுமே வந்து அது எல்லோருக்கும் எல்லா ராசிகளுக்கும் இருக்கும். அதையெல்லாம் தவிர்த்து நம் மனதை நாம் மகிழ்ச்சியாக வைத்து கொண்டால் நிம்மதி சந்தோஷம் எப்பவுமே இருக்கும். மூளைக்கு கொஞ்சம் வேலை கொடுத்து கடன் வாங்காமல் இருந்தால், கடன் வந்து மிகப்பெரிய எதிரி. கடகராசிக்கு அஷ்டமத்து சனி, அதாவது குரு பகவான் ஒருபுறம் நன்மைகளை செய்து கொண்டிருந்தாலும் ஒரு சிலர்கள் அவர்கள் சுயஜாதகத்தின் அடிப்படையில் ஓஹோன்னு இருப்பாங்க. இன்னும் சிலர்கள் பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி ஜாதக சுய பலன்கள் சரியில்லை, சுய ஜாதகம் சரியில்லை என்றால் அஷ்டமத்து சனி, அதாவது கண்ணுக்கு தெரியாத மனிதர்களால் பாதிப்புகள் நிறைய வரும். இன்விசிபிள் எனிமி சொல்லலாம். எதிரிகள் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத, கண்ணுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் ஓரமாக ஒதுங்கி போயிடலாம். யாரும் தெரியாது, எல்லாமே ஒரு 10 பேர் இருப்பாங்க, 10 பேர் அவங்களுக்கு நல்லது செய்கிற மாதிரி தான் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள் பல பேர்கள் பேசுவேன், எனக்கு யாருமே எதிரி இல்லைங்க. என் வீட்டில் என்னுடைய ஒய்ஃப் தாங்க எதிரி. ஆனால் அவங்க கண்டுபிடிக்க முடியாதுங்க. இதே போல் பெண்களும் சொல்லியிருக்காங்க, ஆண் என்னுடைய மனைவி, என்னுடைய கணவன் தான் எனக்கு எதிரியாக இருப்பார், என்னை சந்தேகப்பிடிக்கிறாரு, நின்னா குத்தோம் உட்காந்தா கொடுத்தோம், என் ஃபோனை வந்து சர்ச் பண்ணுறது, நான் ரூமில் இல்லாத நேரத்தில் என் ஃபோனை வந்து சர்ச் பண்ணுறது, இது மாதிரி ஆணும் பெண்ணும் பல விதமான பிரச்சனைகள். இந்த அஷ்டமத்து சனி அது அது தன்னுடைய செயலை செய்யும். இதுதான் அஷ்டமத்து சனி என்றால் காவல் நிலையம், விவாகரத்து, போலீஸ் ஸ்டேஷன், நீதிமன்றம், வக்கீல் அல்லது பஞ்சாயத்து போன்ற விஷயங்கள் தான் வரும். அதில் கவனமாக இருப்பது நல்லது. ஏழரை சனியை கூட பொறுமையாக தான் வேலை செய்வார். அஷ்டமத்து சனி சட்டென்று 3 ஏழரை சனிக்கு சமம் அஷ்டமத்து சனி. 2.5 ஆண்டுகள் தான் ஏழரை சனி என்பது 7.5 வருஷம்.
அப்போ 3 7.5 21 வருஷம் 22 வருஷம் கஷ்டங்களை வந்து இந்த 2.5 வருஷத்தில் கொடுத்துருவாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்து கொண்டால், சூதானமாக இருந்து கொண்டால் வாழ்க்கையை ஜெயித்து விடலாம். இப்போ குரு பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் வேலை வாய்ப்பு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். கடகராசினர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். உடல் நலம் பாதிப்பு உள்ளவர்கள் தன்வந்திரி பெருமாளுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவது, சிவபெருமானுக்கு மருந்தீஸ்வரர் திருவான்மியூர் என்ற ஊரில் மருந்தீஸ்வரர் என்ற கோயில் உள்ளது. இது மற்ற பகுதியிலும் இருக்கலாம், பேர் மாறி இருக்கலாம், மருந்தீஸ்வரர் சொல்லி. அந்த மருந்து சிவபெருமானே மருந்து கொடுக்கும் கடவுளாக உள்ளார். அந்த பகவானுக்கு வில்வ இலை சாத்தி தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக வாழ்க்கையில் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்து கொள்ளலாம். ஆரோக்கியம் நீண்ட நெடுநாளாக, நெடு மாதங்களாக, நெடு வருடங்களாக ஆரோக்கிய குறைவு இருந்தால் அது முற்ற விடாமல் அதை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ளலாம். வில்வ இலை ஆரோக்கியத்தை கொடுக்கும், பூர்வ ஜென்ம தோஷத்தை நீக்கும் வில்வ இலை. 7 தலைமுறைக்கு முன் நாம் செய்த பாவங்கள் எல்லாம் தீர்க்கக்கூடிய சக்தி அந்த வில்வ இலைக்கு உண்டு சிவபெருமானுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனைகள். 12ஆம் இடத்தில் லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான், செல்வங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான், கணவன் மனைவி என்ற இரு உறவுகளுக்கும் உரிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு அவரே சுகாதிபதி, எல்லா வகையான சுகங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் இப்பொழுது 12ஆம் இடத்தில் மறைந்து உள்ளார். ஆகையால் கணவன் மனைவி உறவில் சற்று விரிசல் வராமல் இருக்க ரொம்ப சாதுரியமாக பேசுவது, பிரச்சனைகளை உருவாக சில வார்த்தைகள் காத்து கொண்டிருக்கும். எப்போ மனைவி பேசுவாங்க, நாம் இந்த பதிலை சொல்லி அவங்கள காயப்படுத்தலாம், எப்போ கணவர் பேசுவார், இதுக்கு நாம் சொல்லலான்ட்டு அந்த மனம் தயாராக இருக்கும். இந்த சுக்கிரன் மறைவுன்ற நேரத்தெல்லாம் இந்த மாதிரி நடக்கும். அதனால் சந்திரனும் இப்பொழுது மறைந்து உள்ளார். ஆயுள்காரகன் சனி பகவானும் அதாவது அஷ்டமத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். எட்டாம் இடத்துல எந்த கிரகம் வந்தாலும் மறைவு ஸ்தானம் தான், அவர் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. கடகராசி நேயர்கள் அதிகமாக வழிபட வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண பெருமான். உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி சூரிய நாராயண பெருமாள். அந்த சூரிய நாராயண பெருமாள் ஓம் நமோ சூரிய நாராயண நமக என்று சொல்லி வழிபடலாம். அவருக்கு துளசி அர்ச்சனை செய்யலாம். அடுத்து உங்கள் ராசிக்கு சுகங்களை கொடுப்பவர், லாபங்களை கொடுப்பவர் ஸ்ரீரங்கநாத பெருமாள். கடகராசி நேயர்கள் ஸ்ரீரங்கநாத பெருமாளை வழிபடுவது ஸ்ரீரங்கநாத பெருமாள்னா ஸ்ரீரங்கம் தான் போகணும்னு அவசியம் இல்லை. போக வாய்ப்புகள் இருந்தால் செல்லுங்கள். இல்லாவிட்டில் நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பகுதியில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலேயே ஸ்ரீரங்கநாதர் இருப்பார். அவருக்கு ஒரு அர்ச்சனை செய்வதன் மூலமாக வரக்கூடிய கெடுதல்களை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம், நன்மையாக மாற்றிக்கொள்ளலாம். சுக்கிரசக்தி கம்மியாகும் போதெல்லாம் அந்த பெருமாளை வழிபடுவதன் மூலமாக இழந்த சக்தி மீண்டும் பெறலாம், இழந்த செல்வங்களை மீண்டும் பெறலாம். அதே உங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை என்று அர்ச்சனை செய்வதன் மூலமாக அதே சக்தி நீங்கள் பெறலாம் நவகிரகங்கள் மூலமாக. கடகராசி மிக பொறுமையாக இருங்கள். எதிரிகள், கண்ணுக்கு தெரியாத எதிரிகள், ஏதாவது ஒரு ரூபாய் அஷ்டமத்து சனி என்றாலே அதுதான். அஷ்டமத்து சனினாலே உங்களுக்கு வந்து நிறைய, அதாவது நல்லா இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பணம் இருந்தாலும் சில பேருக்கு நிம்மதி இருக்காது. எவ்வளவு பணம் கோடி கோடியாக இருந்தாலும் சில பேருக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கும். எத்தனை கோடி செல்வங்கள் இருந்தாலும் சில பேருக்கு உறவுகளில் பிரச்சனை, உறவுகள் பிரிதல், கணவன் மனைவி மட்டும் இல்லை, அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மற்ற எல்லா சொந்தங்கள் எல்லாமே பகையாகக்கூடிய நேரங்கள் கூட இருக்கும். ரொம்ப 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 நீங்கள் நேசிக்கக்கூடியவர்கள் எல்லாம் உங்களுக்கு நெருப்பாக மாறி உங்களை வேக வைப்பார்கள். கவனமாக இருப்பது நல்லது. குரு பலம் மிக மிக, அதாவது குரு பகவான் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா தைரியஸ்தானத்தை பார்க்கிறார். அது மிகப்பெரிய யோகம். பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார் குரு பகவான். அடுத்து களத்திரஸ்தானத்தை பார்க்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். களத்திரஸ்தானத்தின் மீது குரு பார்வை இருப்பதால் திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பரம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம். கடகராசி பேசுவதில் நிதானம் தேவை, பொறுமை தேவை, அமைதி தேவை. கோபத்தால் பல பிரச்சனைகள், பல சிக்கல்கள், பல துன்பங்கள் வந்து சேரும். கோபத்தை தவிர்ப்பதை விட்டுவிட்டு, கோபத்தை தவிர்த்துவிட்டு வெற்றிகளை, துன்பங்களை எப்படி கையாள வேண்டும் என்பதை கணவன் மனைவி இரு உறவுகளும் ஒன்று சேர்ந்து எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை கடன் தொல்லைகள் இருந்தாலும், கடன் தொல்லை மிகப்பெரிய, உலகத்திலே மிகப்பெரிய தொல்லை எதுனா கடன் தொல்லை தான். கொசு தொல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் கடன் தொல்லை வந்து வாழ்க்கையில் அது ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டால் அது ஒரு வியாதி மாதிரி. அதை வாங்க பயப்படுவது தயங்குவது நல்லது. கடன் வாங்கலாம், வீடு கட்ட, வீடு வாங்க, நிலம் வாங்க, அல்லது இன்கம் டேக்ஸ் கணக்கு காட்ட, அதுக்கெல்லாம் நீங்கள் கடன் வாங்கலாம். அல்லது உங்களுடைய தேவையான அத்தியாவசியமான வசதிகளுக்கு நீங்கள் கடனை பயன்படுத்திக் கொள்ளலாம். தேவையில்லாத வசதி விஷயங்களுக்கு கடன் வாங்காதீர்கள். அதை கொஞ்சம் கவனம். அந்த கடன் வாங்குறதுல வாங்கினா இது நமக்கு அடைக்க முடியும்னு சொன்னால் அஸ்டமத்து சனி உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரும், இந்த பணத்தை நீங்கள் அடைச்சிடலாம்னு சொல்லி கடன் தைரியமாக வாங்குவீங்க. உங்களுக்கு தர வேண்டியவங்க தராமல் மாத கணக்கில் வருஷங்களை இழுத்தடிப்பாங்க. அப்போ நீங்கள் மாதம் மாதம் வட்டி கட்ட முடியாது, உங்களுக்கு இருந்த வருமானமும் பாதிக்கும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கடன் தொல்லை அதிகமாகும். அதனால் கடனை வாங்காதீங்க, இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். கடகராசினர்களுக்கு நீங்கள் நவரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அதையெல்லாம் கொடுப்பார். குரு பகவான் வந்து அவருக்கு பல பரிணாமங்கள், அதாவது எப்படி ஒன்றாலும், அதாவது ஒருத்தருக்கு குழந்தை இல்லையா, அதுக்கு குரு பகவான். குரு வந்து மிகப்பெரிய மிகப்பெரிய கிரகம். அதாவது எல்லா சக்திகளையும் ஒரு ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். ஆகையால் குரு பகவானை வழிபடுவது நல்லது. கடகராசினியர்களுக்கு எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் விநாயகர் பெருமான் அருளாலும் முருகப்பெருமான் அருளாலும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.